உலகம் அழிந்துவிடும் என விஞ்ஞானிகளை அஞ்ச வைக்கும் பேரழிவு நிகழ்வுகள். உலகில் எத்தனையோ இயற்கையான பேரழிவுகள் நிகழ்ந்திருக்கின்றன. டைனோசர் என்ற பெரும் இனம் அழிந்ததும் அவ்வாறான ஒரு பேரழிவினால்தான். அது மட்டுமல்ல, நாகரிகத்தின் லட்சணையான முதன் முதல் தோன்றிய மனித இனத்தின் பிறப்பிடமான குமரிக்கண்டம் அழிந்ததும் அதனால்தான். தமிழரின் மாபெரும் வரலாறு புதைந்ததும் கூட ஒரு பேரழிவினால்தான். இவ்வாறு நமது உலகில் பல இயற்கை பேரழிவு ஏற்பட்டிருக்கின்றன. ஆனால் அதன் மூலமாக உலகில் வாழ்ந்து வந்த ஏதோ ஒரு உயிரினம் அழிந்தனவே தவிர உலகம் மொத்தமாய் அழிந்து விடவில்லை. ஆனால் இது போன்று விஞ்ஞானிகளை அச்சத்திற்கு காரணமாயிருப்பது நம் வாழ்வியலுக்கு மூலப்பொருளாய் விளங்கும் உயிரினங்களை இந்த பூமியில் இல்லாதது போய்விடுமோ என்பதுதான். இன்றளவில் நாசாவில் இருந்து I S R O வரை அனைவரும் தேடிக்கொண்டிருப்பது மனிதர்கள் வாழ்வதற்கான ஒரு மாற்றிடம். மார்சிக்கு குடிபெயர்ந்து செல்ல பல ஆராய்ச்சியாளர்கள் மேற்கொள்ளப்படுவதும் இதன் காரணத்தினால்தான். இதோ உலக அழிவை குறிவைத்து காத்திருக்கும் அந்த பேரழிவு நிகழ்வுகள். கருப்பு துளை. கருப்பு துளை என கூறப்படும் பிளாக் ஹோல் பேரழிவால் உலகம் அழிந்துவிடும் என்றும் இதன் பேரழிவின் முடிவில் உலகம் சக்தி குறைந்த போட்டான்கள், எலக்ட்ரான்கள், பாசிட்ரான்கள் மற்றும் நியூட்ரான்கள் மட்டும்தான் மிஞ்சியிருக்கும் என விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். கிரேக்கோ நானோ தொழில்நுட்பத்தின் பெரும் வளர்ச்சியின் காரணத்தினால் எதிர்காலத்தில் ரோபோக்கள் மனித இனத்தை அழித்துவிடும் என அஞ்சப்படுகிறது. இதை எண்ட் ஆஃப் the world என்று கூறுகின்றனர். உலகம் வெப்பமயமாதல். கடந்த சில தசாப்தத்தில் விஞ்ஞானிகள் மிகவும் அச்சம் கொண்டிருப்பது இந்த உலக வெப்பமயமாதல் பற்றிதான். ஓசோன் மண்டலத்தில் உருவாக்கிய ஓட்டைதான் இதற்கு காரணம். இதன் காரணத்தினால் மனிதர்களையும் சேர்த்து உலகில் உள்ள பல உயிரினங்களும் இயற்கை வளங்களும் அழிந்துவிடும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மரபியல் அபாயம். மரபியல் பொறியியல் படிப்பின் மூலம் பல புதிய மரபியல் கூறுகளை கண்ணுற்று உருவாக்கிட இயலும். இதை கொண்டு இப்போது இருக்கும் மரபியல் கூற்றுகளில் கூட உருமாற்றம் செல்ல இயலும். பூனையை புலியாக்கலாம், புலியை எலியாக்கலாம். இது நடைமுறையில் கால் பதிக்கும் போது பல அழிவுகள் ஏற்படும் என கருதப்படுகிறது. தொற்று நோய். பன்றிக் காய்ச்சல், சிக்கன் குனியா போன்ற பல வினோத தொற்று கிருமிகளின் காரணத்தினால் பெருமளவில் உயிர் பலி ஏற்படும் என கருதப்படுகிறது. மக்கள் தொகை அதிகரிப்பு. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டின் போது உலக மக்கள் தொகை பெருமளவில் அதிகமாகியிருக்கும். இதனால் பல வகையான நோய்கள் மற்றும் மாசு, உலக போர் போன்றவை ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. இதன் மூலம் கூட பெருமளவில் உயிரிழப்பு ஏற்படலாம் என்று கருதப்படுகிறது.
பேராசை. மனிதனின் பேராசையினால் மற்ற இனங்களின் இனப்பெருக்கம் பாதிக்கப்பட்டு மனிதனுக்கு தேவையான உணவுப் பொருள் கிடைக்காமல் பெருமளவில் உயிரிழப்பு ஏற்பட்டு உலக அழிவு ஏற்படலாம். மூன்றாம் உலகப் போர். மூன்றாம் உலகப் போரில் வாழ இடமின்றி மனிதனுக்கு மனிதனும் நாட்டிற்கு நாடும் அடித்துக் கொள்ளும் நிலைமை ஏற்படும் என கருதப்படுகிறது. அணு ஆயுத பேரழிவு. கிடங்கில் இருக்கும் அணு ஆயுதங்கள் ஒரு கட்டத்தில் எண்ணெய்களாகவும் தண்ணீர்களாகவும் உபயோகிக்கப்படும் நிலை உருவாகும். அப்போது இந்த உலகே ஹிரோஷிமாவாக காட்சியளிக்கும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு இதை தேடிதான் மனிதனின் ஆராய்ச்சிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. தனக்கு இணையான தனக்கும் மேலான ஒன்றை மனிதன் தேடிக் கொண்டிருக்கிறான். இது மனித இனத்தையே எதிர்த்து தாக்கும் வண்ணம் குணமாக மாறுமோ என்ற அச்சம் விஞ்ஞானிகளுக்கு மத்தியில் இருக்கிறது. செயற்கைக்கோள் தாக்குதல். நேருக்கு நேர் எதிர்த்து சண்டையிட்டது மருவி தொலைதூரத்தில் நின்று மறைந்து குண்டு வீசி சண்டையிடும் காலம் வந்தது. இது வருங்காலத்தில் விண்வெளியில் இருந்து செயற்கைக்கோளின் உதவியோடு ஒரு சில வினாடிகளில் நாடுகளை வீழ்த்தும் முறை கையாளப்படும். இதனால் கூட உலகில் பேரழிவு ஏற்படலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.